ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பரிச்சயமான ஒரு ஆக்ட்ரஸ் ஒரு பாப்புலரான சீரியல்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிறகடிக்க ஆசையில ரோஹிணியா வந்து கலக்கிட்டு இருக்காங்க ஆக்ட்ரஸ் சல்மா. அவங்க வந்துட்டு சீரியல் பண்ணிக்கிட்டே பிஸியா மூவிஸ்மே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க சன் டிவிலையுமே ஒரு சீரியல் பண்ணியிருந்தாங்க, பூவா தலையா. அண்ட் அந்த சீரியல் வந்து ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்லேயே எண்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒன் செகண்ட் சன் டிவில என்ட்ரி கொடுத்துருக்காங்க வினோதினி அப்படின்ற சீரியல் மூலமா. இந்த சீரியல் வந்து சன் டிவில ஒன் ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி ஹீரோயினோடைய ஹஸ்பண்டா வந்து ஒருத்தவங்களை காமிச்சிருந்தாங்க. அப்ப சம்மர் வெக்கேஷன்ல இருந்ததுனால நானுமே அப்டேட் பண்ண முடியல. ஆக்டர் அரவிந்த் ஆகாஷ் அபியும் நானும் சீரியலுக்கு அப்புறம் ஒன் செகண்ட் வந்து சன்ல கம்பேக் கொடுத்துருக்காங்க வினோதினி ஹீரோயினுடைய ஹஸ்பண்ட் கேரக்டர்ல. அந்த அப்டேட்டுமே இங்க ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஆக்டர் கிருஷ்ணா இருக்காங்க இல்லையா, நம்ம ஹீரோ, அவங்களுடைய ஒய்ஃப் கேரக்டர்ல யார் வருவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நேத்துக்கு முடியும் போதே இந்த இவங்களுடைய என்ட்ரி வந்தாச்சு. அவங்களுடைய ஒய்ஃபா தான் வந்து ஷைலு அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் சல்மா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சான கோடீஸ்வரன் ஃபேமிலி, இவங்க கொஞ்சம் புவர் ஃபேமிலி தான். பட் லவ் பண்ணும்போது தெரியல, மேரேஜுக்கு அப்புறம் அவங்களால வந்து இந்த ஒரு லைஃப் அவங்களால லீட் பண்ண முடியல. ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு பணம் தான் ரொம்ப பெருசா பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதனால அவங்க பிரெக்னென்ட் ஆகுறது கூட அபார்ட் பண்ண போகும்போது அவங்களால அபார்ட் பண்ணா இவங்க உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்ல போய் தான் இவங்க வந்து அந்த குழந்தைய சுமந்து பெத்தும் கொடுக்குறாங்க. அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க அவங்க ஹஸ்பண்ட் கேரக்டரை. ஃபைனலி குழந்தை பிறந்து நம்ம ஹீரோ கையில கொடுத்துடுறாங்க. அப்புறம் தான் ஹீரோவுடைய அம்மாவே வந்து வந்து ஹீரோவை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அண்ட் அங்க ஹீரோயினோடைய அப்பா, ஐ மீன் சல்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா கேரக்டர் பண்றவர் வந்து வந்துடுறாரு. வந்து என் பொண்ணையும் அந்த குழந்தை பேத்தி இருக்காங்க இல்லையா, அவங்களும் நான் வந்து ஃபாரினுக்கு கூட்டு போக போறேன் அப்படின்னு சொல்ல, கிருஷ்ணா எப்படியும் வந்து பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, நான் தான் வளர்ப்பேன்னு சொல்ல, அவங்க வந்து அவங்க அப்பா கூட அவங்க விருப்பத்தோட போயிடுவாங்க போல. ஸோ நாளைக்கு எப்படி சொல்ல அது கண்டினியூ ஆகும். ரொம்பவே நல்லா ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் அங்க ஹீரோயினுடைய ஹஸ்பண்ட்க்கு என்னதான் ஆச்சு அப்படின்றது புரியல. இங்க வந்து ஹீரோயினுக்கு இப்ப தெரிஞ்சிடுச்சு, நம்ம ஹீரோடைய ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா பணத்தாசை பிடிச்சு இந்த லைஃப் பிடிக்காம அவங்க அப்பா கூட மறுபடியும் போயிடுறாங்க. ஸோ அவங்க வந்து இறந்தெல்லாம் போல உயிரோட தான் எங்கேயோ இருக்காங்க. ஸோ ரிச்சா இருக்காங்களா, கொஞ்சம் வருஷத்துலேயே எப்படியோ அந்த மாதிரி ரிச்சா ரிச் லைஃப் தான் வேணும் அப்படின்னு போறவங்களாம் வந்து அவ்வளோ நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது இல்லையா. ஸோ மறுபடியும் திரும்பி வருவாங்க, எல்லாத்தையும் இழந்து ஹஸ்பண்ட் தான் முக்கியம், குழந்தை தான் முக்கியம்னு வரும்போது இங்கே மேபி பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வினோதினியோடைய ஹஸ்பண்ட் கேரக்டர் எந்த மாதிரின்னு தெரியல. இயற்கை மூவி மாதிரி பண்ணுவாங்களா, இல்லை நிஜமாவே அவர் இறந்து போயிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு அவர் திரும்பி வருவாரா, வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு டேரக்டருக்கு தான் தெரியும். But anyways one o'clock ஸ்லாட்ல serial நல்லாவே சூப்பராக மூவ் ஆகிட்டு இருக்கு. சல்மா கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு எபிசோட்ல வர்றதுக்கு கேமியோ அப்பியரன்ஸ் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. மேபி இன் ஃபியூச்சர்ல ஒன் செகண்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன்.